ஜம்மு காஷ்மீர்ல ஈஃபில் டவர் உயரத்தை விடவும் உயரமா கட்டப்பட்ட ரயில் பாலமான செனாப் பாலத்தை ஜூன் ஆறாம் தேதி பிரதமர் மோடி திறந்து வச்சாரு. இப்போ உலகின் மிக உயரமான ரயில் பாலமா அறியப்படுற இந்த பாலம் மறைந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் ஆட்சி காலத்துல ஜம்மு காஷ்மீரின் ரியாசி மாவட்டத்துல பக்கால் மற்றும் கௌரி பகுதிகளுக்கிடையே சிந்து நதியின் துணை நதியான செனாப் நதியின் குறுக்கே கட்ட இரண்டாயிரத்தி இரண்டுல முடிவு செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி மூணுல அனுமதியும் பெறப்பட்டுச்சு. அதன்படி ரெண்டாயிரத்தி நாலுல பாலம் கட்டும் பணிகள் ஆரம்பமாகிடுச்சு. இருந்தாலும் பாலத்தின் உறுதித்தன்மை பத்தி எழுந்த பல்வேறு கேள்விகளால மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பாலத்தின் பணிகள் நிறுத்தப்பட்டுச்சு. பின் பாலம் கட்டும் பணிகள் ரெண்டாயிரத்தி பத்துல மறுபடியும் ஆரம்பிச்சது. ஜம்மு காஷ்மீரானது வடக்கு ரயில்வேயின் கீழே வந்தாலும் மலைப்பகுதி காரணமா இந்த பணிகள் கொங்கன் ரயில்வேயிடம் ஒப்படைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சி மாறினாலும் பாலம் கட்டும் பணிகள் தொடர்ந்து நடந்துச்சு. இறுதியா சுமார் பதினைந்து ஆண்டு கால கடின உழைப்புல ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஆறு கோடி செலவுல ஆயிரத்தி முன்னூத்தி பதினைந்து மீட்டர் நீளம், பதிமூணு புள்ளி ஐந்து மீட்டர் அகலம், முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது மீட்டர் உயரத்துல செனாப் ரயில் பாலம் கட்டி முடிக்கப்பட்டு உலகின் மிக உயரமான பாலமாக ஜூன் ஆறாம் தேதி திறந்து வைக்கப்பட்டுச்சு. இத்தகைய சாதனை மிக்க இந்த இரும்பு பாலத்தின் வெற்றிகரமான கட்டுமானத்துல மிக முக்கியமானவங்க சென்னை ஐஐடியில முனைவர் பட்டம் பெற்ற பேராசிரியரான ஜி மாதவி லதா அப்படின்றவங்க. யார் இவங்க? இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ்ல இப்போ பேராசிரியரா பணியாற்றி வரக்கூடிய மாதவி லதா அப்படின்றவங்க இந்த செனாப் பாலத்திட்டத்துல சுமார் பதினேழு வருஷங்கள் புவி தொழில்நுட்ப ஆலோசகரா பணியாற்றி இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஜவஹர்லால் நேரு தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்துல சிவில் இன்ஜினியரிங்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பிடெக் முடிச்ச கையோட வாரங்கல்ல இருக்கிற தேசிய தொழில்நுட்ப நிறுவனத்துல எம்டெக் மாணவியா தங்க பதக்கம் வாங்கியிருக்காங்க. புவி தொழில்நுட்ப பொறியியல்ல புலமை வாய்ந்தவங்களான மாதவி லதா இரண்டாயிரம் வருடம் ஐஐடி மெட்ராஸ்ல புவி தொழில்நுட்ப பொறியியல்ல முனைவர் பட்டத்தையும் முடிச்சாங்க. பேராசிரியர் ஜி மாதவி லதா தொடர்ச்சியா தன்னுடைய துறையில சிறப்பா பணியாற்றிய இவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷத்துல இந்திய புவி தொழில்நுட்ப சங்கத்தால அவங்களுக்கு சிறந்த பெண் புவி தொழில்நுட்ப ஆராய்ச்சியாளர் விருதும் வழங்கப்பட்டுச்சு. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தி ஐந்து வருஷங்கள் ஆனதை முன்னிட்டு அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கலை, கணிதம் இந்த துறையில சிறந்து விளங்கும் பெண்களை கௌரவிக்கும் வகையில இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்துல இந்தியாவின் ஸ்டெம் எப்படின்ற பேர்ல எழுபத்தி ஐந்து பெண்கள் கௌரவிக்கப்பட்டாங்க. அதுல மாதவி லதாவும் ஒருத்தங்க.